ஆசிரியர்கள் தினம் இருக்குது, டாக்டருக்கு தினம் இருக்குது, என்னது மகளிருக்கு தினம் இருக்குது, ஸ்டூடெண்ட் பெற்றோருக்கு தினம், எல்லாருக்கும் ஒரு ஒரு தினம் இருக்குது. ஆனா இந்த விவசாயிகள் தினம் டிசம்பர் 23ன்னு எல்லா விவசாயிகளுக்கும் ஒரே சிலருக்கு மட்டும்தான் தெரியுது. டிசம்பர் 23 தேசிய விவசாயிகள் தினம். இந்த இந்தியா முழுக்க உலகம் முழுக்க இருக்கிற விவசாயிகளுக்கு இன்றைய தினம் தான் கொண்டாடப்பட வேண்டும்.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தேசிய விவசாயிகள் தினம் பொதுக்கூட்டம் மற்றும் விருது வழங்கும் விழா நேற்று 23/12/2023 திண்டிவனம் KRS அம்மா திருமண மகாலில் நடைபெற்றது. கரும்பு விவசாயிகள் அணியின் மாநில செயலாளர் RR Sakthivel அவர்கள் வரவேற்புரை வழங்க கூட்டம் இனிதாக துவங்கியது. விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சந்திரபிரபு அவர்கள் தலைமை வகிக்க, தெற்கு மாவட்ட அவைத் தலைவர் ரகோத்தமன், கிழக்கு மாவட்ட அவைத் தலைவர் உலகநாதன், வடக்கு மாவட்ட அவைத் தலைவர் ஏழுமலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்கத்தின் நிறுவன வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்கள் சிறப்புரையாற்றினார். மாநில தலைவர் சண்முக சுந்தரம், மாநில துணை பொதுச் செயலாளர்கள் நேதாஜி ஏழுமலை, மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் ரமேஷ், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் கணேஷ் ரெட்டி, கிழக்கு மாவட்ட செயலாளர் சுப்பிரமணி, மாநில பேச்சாளர் தமிழரசன், வழக்கறிஞர் ஹேமராஜ், கிருஷ்ணகிரி மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி பாபு ஆகியோர் விவசாயிகளுக்கு விருது வழங்கி கௌரவித்தனர். இந்த விழாவில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளை நிர்வாகிகள் மற்றும் காவிரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில செயலாளர் சுவாமிமலை சுந்தர விமலநாதன், விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள், 500க்கும் மேற்பட்ட பெண் விவசாயிகள், SRM வேளாண்மை அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட 2500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.